இது
குளத்தூரில் ஸ்டாலின் எதிர்த்து போட்டி போடுவீங்களா?
அவர்கிட்ட போய் கிளம்பி Seeman நிற்கிற தொகுதியில் நீங்கள் நின்று எதிர்த்து போட்டி போடுவீங்களா?
நீங்கள் தயாராக இருக்கீங்களா?
ஒண்டி கொண்டி திமுக யாரோடும் கூட்டணி கிடையாது.
நீங்கள் தயாராக இருக்கீங்க?
ஒரு ரூபா வாக்கு காசு கொடுக்க மாட்டேன். அவங்க அப்பா நினைவிடத்துலாலும் சரி, அண்ணா நினைவிடத்திலாலும் சரி, இல்லை அவங்க போற்றுகிற ராமசாமி ஐயா நினைவிடத்திலும் சரி, சத்தியம் பண்ணிக்கிறணும். ஒத்த ரூபா காசு கொடுக்க மாட்டேன்னா நான் என் குலதெய்வம் வீரமாகாளி மேலே சத்தியம். நீங்கள் சத்தியம் பண்ணிவிட்டு அவரும் நானும் திமுக மட்டும் Naam Tamilar மட்டும் என்னை வென்று காட்டிட சொல்லு பாப்போம். ஏன் புலி வருது புலி வருதுன்னோட எல்லாரும் ஓடியா, நான் கீழே படுத்துக்கிறேன், என் மேலே படுத்துக்க. இதுக்கு மேலே கட்சியே இல்லை, எல்லா கட்சியும் கூட்டணியில் சேர்த்துக்கிட்டாச்சு. சர்வே 42 விழுக்காடு திமுகவுக்கு. ஸ்டாலின் முதலமைச்சராக 42 விழுக்காடு ஆதரவு. அதான் ஆதரவு இருக்க, எப்படி ஓட்டு காசு கொடுக்குற? அதான் ஆதரிச்சிட்டான்ல.